திமுகவும் அதன் தொங்கு சதைகளாக இருக்கும் கூட்டணி கட்சிகளும் மக்களிடம் பொய்யை மட்டுமே பரப்பி வருகிறது. பாஜக அரசு மக்களின் நன்மைக்காக கொண்டு வரும் திட்டத்தை எல்லாம் தங்கள் சுய லாபத்திற்காக, தங்கள் குடும்பம் மட்டுமே ஆள வேண்டும் என்ற நோக்கத்தில் திமுகவும் அதற்கு ஜாலா அடிக்கும் அதன் தொங்கு சதைகளாக இருக்கும் கூட்டணி கட்சிகளும் மக்களை ஏமாற்றி மக்களிடம் பொய்யை பரப்பி வருகிறது. பாமர மக்களின் குழந்தைகளும் நல்ல கல்வி கற்க PM Shri பள்ளிகளை கொண்டு வந்தது பாஜக அரசு. ஆனால் அதை தடுத்து வருகிறது மக்கள் விரோத ஊழல் ஆட்சியான திமுக. இதேபோலதான் மும்மொழி கொள்கையில் ஹிந்தி கட்டாயம் என்று எங்கேயும் மத்திய அரசு கூறவில்லை. ஏதேனும் ஒரு மொழி கற்றுக் கொள்ளுங்கள் என்று கூறுகிறது. ஆனால் திமுகவும் அதன் தொங்கு சதைகளும் ஹிந்தி திணிக்கிறது. மத்திய அரசு போய் பிரச்சாரம் செய்தனர். இப்பொழுது மத்திய அரசு வாக்காளர் சீர்திருத்தம் செய்கிறது. ஆனால் வாக்கு திருடப்படுகிறது என்று மீண்டும் பொய்களை கட்டு கதைகளை மக்களிடம் பரப்பி வருகிறது திமுகவும் அதன் தொங்கு சதைகளும்.